ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லக்னோவுக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே நடந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டீம்லையுமே வந்து ரெண்டு பிளேயர்ஸ் வந்து செம்மையாக வந்து ஆடிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிஎஸ்கே பேட் பிடிச்சப்ப கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா தலை வந்து ஒரு காட்டு காட்டியிருப்பாருங்க. ஒன்பது பந்தில் இருபத்தெட்டு ரன் வந்து அடிச்சு கொடுத்துட்டு போயிருப்பார். தோனிலாம் வந்து இப்போ வந்து களத்துக்கு வந்தாலே ஃபேன்ஸ் வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. அதில் இந்த மாதிரி அதிரடி காட்டுறாரு, முந்நூற்றி பதினொன்று ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடினார்னா ஃபேன்ஸ் வந்து சும்மா இருப்பாங்களா? ஸோ ஃபேன்ஸ் வந்து செம்ம ஹாப்பி. பட் இருந்தாலும் ரிசல்ட் வந்து சிஎஸ்கேவுக்கு ஃபேவராக வந்து வரல. அடுத்த ஆடின லக்னோ அணியில் டிகாக்கு ராகுலே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கேம் வந்து முடிச்சுட்டாங்க. கடைசி நேரத்தில் டிகாக்கும் ராகுலும் அவுட் ஆயிருந்தாலுமே கூட நிக்கோல்ஸ் பூரன், ஸ்டாய்னிஸ் ரெண்டு பேரும் வந்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சாங்க. பட் இந்த கேமில் வந்து சிஎஸ்கேவுக்கு நடந்த ஒரே நல்ல விஷயம் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் கேமை இழுத்து கொண்டு போனாங்க. கடைசி ஒரு ஒரு ஓவர் இருக்கிறப்ப தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ மேபி லக்னோ பிளான் பண்ணது ரெண்டு மூணு ஓவர் முன்னாடியே ஜெயிக்கணும்னு பிளான் பண்ணாங்க, அது நடக்கல. பட் இருந்தாலும் இந்த கேமில் வந்து ஈகோ இல்லாமல் KL RAHUL சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ஜென்ரலாகவே ராகுல் வந்து ஆட்டிடியூட்லாம் வந்து காட்ட மாட்டார், ரொம்ப காமன் கம்போஸ்டாக தான் வந்து ராகுல் வந்து இருப்பார். அதுலேயும் வந்து நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் தான் ஹீரோ. அவர் தான் வந்து டீம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனார். இன்னொரு புறம் அவருக்கும் நல்ல கான்ஃபிடன்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா ராகுல் இந்த சீசனில் கொஞ்சம் திணறி வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக இந்த ஒரு நாக் வந்து அவருக்கு வந்து செம்ம கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்கும். அந்த வகையில் ஹேண்ட் ஷேக் பண்ணுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா கேப்பை ரிமூவ் பண்ணிட்டாரு. தோனி கிட்ட கை கொடுக்க வரும் பொழுது அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா கேப்பை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் தோனி தோனிக்கு வந்து ஹேண்ட் ஷேக் வந்து பண்ணியிருப்பார். ஸோ என்னதான் மேலே போனாலுமே கூட பாண்டியா மாதிரி இல்லாமல் ஆட்டிடியூட்லாம் காட்டாமல் சீனியர்ஸுக்கு தொடர்ந்து வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து பார்த்தீங்கன்னா KL RAHUL மேலே மேலே வளர்ந்துட்டு இருக்காரு. நன்றி.